ஒரு கார்டியாக் பேஷண்ட், heart patient அப்படின்னு சொன்னாலே வந்து எல்லாரும் ஒரு angiogram செய்து கொண்ட பிறகு தான் இங்கே வராங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கோ செகண்ட் ஒப்பீனியனுக்கோ. இப்போ என்னன்னா, இந்த angiogram செய்து கொள்வது மிக அதிகமாக செய்யப்படுகிறது. இப்போ இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நெஞ்சு வலின்னு ஒரு ஹாஸ்பிட்டலில் போனாலே முதல்ல வந்து ஒரு டாக்டர் சொல்றது என்னன்னா, உங்கள் ரத்த குழாயில் எத்தனை அடைப்பு நாங்கள் தெரிந்த பிறகு தான் உங்களுக்கு சிகிச்சை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது எல்லா பேஷண்ட்டும் ஒத்துட்டு உடனே angiogram செய்து கொள்கிறார்கள். இது வந்து கரெக்டான ஒரு வகையான்னு கேட்டால் ரொம்ப தவறு. அதாவது எல்லாருக்குமே வந்து angiogram நெஞ்சு வலி வந்த பிறகு செய்து கொள்ள தேவை கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ட்ரோக்குன்னு ஒரு பேஷண்ட் வந்து ஒரு ஐசியூக்கோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ போகும்பொழுது எந்த ஒரு நியூராலஜிஸ்ட்டும் இமீடியட்டாக வந்து நாங்கள் ஒரு angiogram செய்து உங்கள் பிரெயினில் எங்கெங்கே அடைப்புன்னு தெரிந்த பிறகு தான் சிகிச்சை கொடுப்போம்னு சொல்றது கிடையாது. இமீடியட்டாக சிகிச்சையை தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இப்போ வந்து நீங்கள் ஒரு அல்சர்னு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா அல்சரை தான் ட்ரீட் பண்ணாங்க தவிர டைரக்டாக எண்டோஸ்கோப்பியோ லேப்ரோஸ்கோப்பியோ செய்து அந்த அல்சர் எவ்வளோ பெருசுன்னு தெரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம்னு யாரும் சொல்றதில்லை. ஆனால் heart டுக்கு மட்டும் இப்படி ஏன் பண்றாங்க அப்படின்னா, உயிர், அதாவது வந்து இமீடியட்டாக heart அட்டாக் வந்து இறந்துருவோன்ற பயம்தான் காரணம். ஆனால் உண்மையிலே வந்து அப்படி கிடையாது. முதல்ல ஒரு வலி வந்தால் கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட் சொல்லுவோம். மெடிசன்ஸ், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், சுகரை கண்ட்ரோல் பண்றது, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்றது, ஸ்மோக்கிங்கை ஸ்டாப் பண்றது, வெயிட்டை குறைக்கிறது, கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட், EECP போன்ற சிகிச்சை முறைகளை செய்து கொள்வது, இவை அனைத்தும் செய்து கொண்டு எதுவுமே முடியலன்னா கடைசியாக angiogram, சர்ஜரி, ஸ்டென்ட். ஸோ எல்லாருக்கும் டெஃபினட்டாக ஃபஸ்ட்டாகவே angiogram செய்து கொள்வது வந்து ஒரு தவறான சிகிச்சை முறையாகும்.